பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பத்ரு ஸஹாபாக்களின் துணிச்சலான நினைவுகள் முஃமின்களுக்கு எப்பொழுதும் உற்சாகமளிக்கும். சஹாபாக்கள் அவர்களின் முக்கியமான நிகழ்வுகளில் பத்ரு சுஹதாக்களின் புகழ்பாக்களை பாடுவது வழக்கமாயிருந்தார்கள். ருபையா பின் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எனது திருமண நாளன்று காலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்கள் வீட்டுக்கு வருகை தந்தார்கள். அப்பொழுது சில சிறுமியர் தஹ்புக்களை அடித்து பத்ரு போரின் ஷஹீதான தங்களுடைய முன்னோர்களை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவுடன் அவர்கள் சிறுமியொருவர் நபிகளாரை புகழ்ந்து பாடினார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீ முன்பு பாடிக்கொண்டிருந்ததையே பாடு என்று உரைத்தார்கள். ஆதாரம் புகாரி 4001வது ஹதீஸ். வஸ்ஸலாம்.